நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி samiyattam. தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி samiyattam.
மதுமணி மந்திரக்காரினிய மாயா சரூபிணி மகேஸ்வரி ஆனவளனிய ஆயி மகமாயி நீ ஆனந்த வள்ளியம்மா அழகான வள்ளியுமைய அங்கார காலினி ஓங்கார திரிசூலி குரத்தியாய் ரூபம் கொண்டு அந்த குவலத்தை காத்திடுவே அங்களமா ஓங்கிய எழுந்தாளா. அந்த மாயவன் தந்த குறை கூட அந்த மங்கையவ தான் எடுத்து இவ கையே இந்த மந்திர கோலவ கைப்பிடித்தால் அந்த நேரம் இந்த மணி ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி அகில உலகம் போற்று நாரணா மேல்மலை என்னோரா.
ஆதிஜோதி வேத பார்வதா அங்காளவல்லே அகிலம் போன்ற எங்கள் தேவதா மேல்மலையனூரா.
ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி ஆதி ஜோதி எந்த நாடகிய தந்தானத்தானா.
ஆதிஜோதி வேத பார்வதா அங்காளவல்லே மலையனூரில் ஓடி அமர்ந்தவா மேல்மலையனூரா.
சித்தாங்க தரித்த தேவதா அங்காள தேவி சிவன போல ரூபம் மாறுவா மேல்மலை என்னோரா.
சித்தாங்கி தரித்த தேவதா அங்காளவல்லே சிவன போல ரூபம் கொண்டவா மேல்மலையனூரா.
சித்தாங்க தரித்த தேவதா அங்காள தேவி சிவன போல ரூபம் மாறுவா மேல்மலை என்னோரா. யமா மங்குனல்ல மங்க மாருளே அம்மா யமா நடல சொடலையம்மா சொடலையம்மா யமா நட்டோடலங்க தெல்லைவானா தெல்லைவானா. இதுக்கு என்ன இதுக்கு முன்ன என்ன வேலை செஞ்சா இதானே செஞ்சா. யமா சித்தாங்க தரித்த தேவத அங்காள தேவி மா சித்தாங்க தரித்த தேவத அங்காள தேவி சிவன போல ரூபம் மாறுவா மேல்மலை என்னூரா.
சித்தாங்கி தரித்த தேவதா அங்காளவல்லே சிவன போல ரூபம் கொண்டவா மேல்மலையனூரா.
மாண்டவர் எலும்பு மார்பில் ஆடுத அங்காள தேவி மலையனூர் போய மந்தவளா அங்காள தேவி.
மண்டலம் மார்பில் ஆடுதே அங்காளவல்லி மலையனூரில் போய் அமர்ந்தவளா.
மாண்டவர் எலும்பு மார்பில் பூண்டுமே அங்காள தேவி மலையனூர் போய மந்தவளா அங்காள தேவி.
மாண்டவர்களுக்கு மார்பில் ஆடுதே அங்காளவல்லி மலையனூரில் போய் அமர்ந்தவா மேல்மலையனூரா.
காஞ்ச மண்ட கரத்தில் ஆடுத அங்காள தேவி அகிலமெல்லாம் போட்ட நாரணா மேல்மலையனூரா.
கஞ்சனம கழுத்தில் ஆடுதே அங்காளவல்லி மலையனூரில் போய் அமர்ந்தவா மேல்மலையனூரா.
காஞ்ச மண்ட கரத்தில் ஆடுத அங்காள தேவி கண்ட பேய்கள் அலறி ஓடுத மேல்மலையனூரில்.
மாண்டவர்களும் கழுத்தில் ஆடுதே அங்காளவல்லி கண்ட பேய்கள் அலறி ஓடுதே மேல்மலையனூரா.
பாப்பர் மண்ட கழுத்தில் ஆடுத அங்காள தேவி கண்ட பேய்கள் அலறி ஓடுத மேல்மலையனூரில்.
பாப்பார்களும் கழுத்தில் ஆடுதே அங்காளவல்லி கண்ட பேய்கள் அலறி ஓடுதே மேல்மலையனூரா.
பாப்பர் மண்ட கழுத்தில் ஆடுத அங்காள தேவி கண்ட பேய்கள் அலறி ஓடுத மேல்மலையனூரில்.
மருளியம்மா மருளியம்மா
தாயே தாயே
நல்ல மலையனூர் தாய மலையனூரா. அம்மா ஆ வயசாகி போச்சு பாலுங்களுக்கு.
நைனா
ஏம்மா ஆ
சொல்லு அம்மா.
எம்மா இவ கூட எடுப்பாளா கூட எடுப்பாளா கூடான கோடி அம்மா அம்மா கூடான கோடி அம்மா. நல்ல கூட்டத்தை பார்த்து தான் கொண்டாட்டம் போட்டாலாம் அங்காளி பாருங்கம்மா எங்க அங்காளி பாருங்கம்மா.
ஆ அம்மா கூடையாடு பணம் கூடையாடு பணம் கோடால கோடியம்மா அங்காளம்மா கோடால கோடியம்மா. இந்த கூட்டத்தை பார்த்து நான் கும்மாளம் போட்டார அங்காளி வாருமாம்மா எங்க குரத்தி வாருமாம்மா.
பார்த்துடு. அம்மா அம்மா ஆடுவத பாருங்கடி காளி அம்மா ஆடுவத பாருங்கடி அம்மா அம்மா ஆடுவத பாருங்கடி காளி அம்மா ஆடுவத பாருங்கடி.
தாயே
ஆனந்த ரூபமா பெண் பிறந்த இந்த குரத்தி வரலாம் பாருங்கடி மய குரத்தி வரலாம் பாருங்கடி.
குரத்தி வாரலாம் பாருங்காடி மாய குரத்தி வாரலாம் பாருங்காடி.
அம்மா தாயங்கோர கூடையும் இது தாயை எடுத்த வேலையம்மா.
தாயே
அது ஈசங்கோர கூடையா வயசேரியால் தான் எடுத்தாலம்மா ஈஸ்வரி தான் எடுத்தால்.
ஈஸ்வரியால் தான் எடுத்த அங்காளி ஈஸ்வரியால் தான் எடுத்தா.
நைனா, நான் என் தங்கச்சி மண்மணியை காசு சொன்னாங்க. எனக்கு என்னடா செஞ்ச நீ?
என்ன செய்தா?
என்னம்மா செய்யல உனக்கு?
வரல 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 வரல.
ஆ என்ன
எனக்கு என்ன செஞ்ச நீ?
என்னம்மா செய்யல?
செய்தா?
என்னை ஏற்றி உக்கார வச்ச.
ஆ
ஆ
எனக்கு ஏதாவது நீ பேசாத, நீ கடங்காரி.
நான் கடங்காரி தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏம்மா இந்த தை மாசத்துல நான் போடுறேம்மா உனக்கு ஒரு கும்பம்
தை மாசம் போடுறேன், இந்த இந்த
தை
கும்பம்
மாசம் போடுறோம், இந்த மாசம்
தை மாசில வாங்கிக்க
தை மாசத்துல போடுறேன்
போடுறோம், தை
போறேன் அம்மா.
தாயே.
மாசம் இல்லை, இந்த மாசம் போடுறோம்.
அப்படியா? தை மா தை மாசத்துல
உன்னை
அது இந்த மாசத்துல போடுறேன்
வாங்கிக்க.
புழுந்தா மாதிரி போடுறோம் தாயே, மன்னிச்சிரு அம்மா.
தாயே.
நீ என்னடி சொன்ன?
நான் கோழி அதுவும் கும்பம் போடுறேன், இந்த இந்த மாசம் போட போறேன்.
என்ன சொன்ன நீ?
கோழி கோழி கேட்டேன் நான் சும்மா கும்பம் போடுவேன்னு, நீ கோழி கேட்டால் போடுறேன்னா.
ஐயோ, என் பொண்ணு பாலகம் நல்லாச்சுன்னா போடுறேன்னு சொன்ன, போடல.
ஆ ஆ போடுறேன்.
நீ எனக்கு கடங்காரிடி.
எங்க நீங்க கூடி வரல, என் மழை எங்கேயுமா இருக்குது, கூடி வரல. கண்டிப்பா இந்த மாசம் போடுறேன்.
ஏம்மா போட்டுடுவாங்கம்மா, இந்த மாசத்துல போட்டுடுறேன் தாயே.
இந்த இந்த மாசம் நான் உனக்கு போடுறேன், சொன்ன வாக்கு தவற
நீனா
ஆ
மாட்டேன், நான் செய்வேன்.
நீ ஏதோ அவளுக்கு ஆனந்தமாக செஞ்ச, எனக்கு ஒரு பிச்சையை போட்டுருந்தா நான் எவ்வளோ சந்தோஷம்.
ஆ ஆ ம் அப்பா போறேன்டா அம்மா, தாயே போறேன்டி அம்மா.
வரலை வரலன்னா வரேன், இருக்கிறேன், போகிறேன்.
ஆ ம் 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 போறேன்டி அம்மா, போறேன்டி அம்மா, போறேன்டி அம்மா.
எனக்கு என்னடா செஞ்ச?
இந்த மாதம் போட்டுறேன்டி அம்மா.
போடுறேம்மா, ஏம்மா போடுறேன் தாயே. ஏம்மா போடுறேம்மா, தை
இந்த இந்த மாதம் தை மாதம் போடுறோம், மாசி
வேற என்ன கேளுண்ணா,
மாசத்துல போட்டுடுறேன் தாயே.
மாதமும் போட போகிறோம்.
வேற என்ன கேளுண்ணா.
கொல்ல கொல்ல விட போகிறோம். என்ன ஒன்று இன்னாடி ஓடும் உனக்கு தொட்டில்
ஏம்மா இந்த தொட்டில சந்தோஷமாம்மா?
நைனா
சந்தோஷமா?
ஆ ஆ
எந்த குறையும் இல்லை, ரொம்ப சந்தோஷம் நைனா.
ம்
சரி அம்மா,
ம் ம் ம்
அக்கா தங்கச்சிக்கு நாங்கள் ஏழு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நைனா.
சரி நானு
நீண்ட நாள் கழிச்சு இந்த புத்தியை கொடுத்து போட வச்சு விட என் தங்கச்சி தான்,
ம் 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 ஆ ஆ
என் தங்கச்சி தான். எந்த குறையும் இல்லை நைனா,
சரி அம்மா,
சரி. ஆமாம், ஒரு பாலகனை அமுச்சு வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி இருக்குது, என்ன ஆகும் ஏதாகும், காயா பூவா எதுவுமே தெரியல.
குறைபாடு இல்லை
அந்த பாலகன் வரல ரெண்டு மூணு வாரமா. உன்னை நம்பி போய்க்குது. உன் தங்கச்சி போக சொன்னா, நீ அக்கா எதனா குறி சொல்ல, அதுக்கு ஒரு குறிப்பு சொல்லு தாயே.
நைனா. நைனா
ஆ அந்த குழந்தை உங்களை தான் நம்பி இருக்குது.
சித்திரை மாதம் பால் குடம் அவன் நாலு காலில் எடுப்பான் நைனா,
ஆ அது சந்தோஷம்.
சரி சந்தோஷம் அம்மா தாயே,
எந்த குறைபாடும் இல்லை.
அது ஒரு வார்த்தை கேட்கலான்னு கேட்டேன்.
சந்தோஷம்மா.
ம் இதோ இந்த பாலகனும் அது மாதிரி தான் தவிக்குது.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஹாஸ்பிட்டல் மூலியமா போக சொல்றீங்களா அக்கா தங்கச்சா?
இப்போ போயிட்டு வந்திருக்கிறா அவ, எந்த குறைபாடும் இல்லை.
ஆ ஆ
நான் கொடுத்தேன்டா, கொடுத்தது
ஆ உன் மூலியத்திலே வந்துருமா?
சரி அம்மா, சந்தோஷம் தாயே.
வந்துடும், எந்த குறையும் இல்லை.
சந்தோஷம்டி தாயே. மக்களுக்காக தான் நான் கேட்க போகிறோம், எங்களுக்கு நாங்கள் கேட்கலடி தாயே.
அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தான் இருக்குது. எந்த மண்மனைக்கு என் தங்கச்சி மண்மேல நான் உட்காந்துருக்குது உண்மையாக இருந்தா அடுத்தது பால் குடத்துக்குள்ள அவளுக்கு நிற்கும், எந்த
ஆ ஆ அதுதான் சத்தி வாக்கா இருக்கணும்,
அதான் என் தாயி
குறைபாடும் கிடையாது.
சத்தி வாக்கம் தாயி.
போறேன் என் தாயி. அதான் தாயி மக்க உன்னை நாடி வருதுங்க.
புடிங்கப்பா, புடி புடி.